பரிசுத்த வேதாகமத்தில் மிக மிக முக்கியமான ஒரு பாத்திரம் தாவீது. அந்த தாவீதையும் இப்போது வாழ்ந்து கொண்டிருக்கிற நம்மையும் கர்த்தர் ஒன்று போல நேசிக்கிறார், ஒன்றாக ஒரே மாதிரியாக நடத்துகிறார் என்று நான் சொல்லுவேன். எப்படி சொல்கிறேன் அப்படின்னா, தாவீது கர்த்தர் தன்னை எப்படி வைத்திருந்தார் என்று சொல்லி சொன்ன ஒரு ஸ்டேட்மெண்ட் இருக்குது பைபிளில். ரெண்டு சாமுவேல் இருபத்தி மூணாம் அதிகாரம் ஒன்றாவது வசனத்தில் அது அப்படி தாவீது என்ன சொல்கிறான்னா, தாவீதினுடைய கடைசி வார்த்தைகள் என்று சொல்லி ஆரம்பி அவனுடைய வாழ்நாளின் கடைசி நா நாட்களில் அவன் சொன்னது, மேன்மையாய் உயர்த்தப்பட்டு யாக்கோபின் தேவனால் அபிஷேகம் பெற்று இஸ்ரவேலின் சங்கீதங்களை இன்பமாய் பாடின தாவீது என்று சொல்லி சொல்கிறான். அப்போ கர்த்தர் அவனை எப்படி வைத்திருந்தார் என்பதற்கு இந்த மூன்று காரியங்களை அவன் சொல்கிறான். மூணுமே ஆவிக்குரிய காரியங்கள். அதை ரொம்ப நீங்கள் நல்லா கவனிக்கணும். அப்போ பாருங்க, மேன்மையாய் உயர்த்தப்பட்ட தாவீது, கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்ட தாவீது, இஸ்ரவேலின் சங்கீதங்களை இன்பமாய் பாடின தாவீது, இந்த மூன்று காரியங்களை தான் அவன் குறிப்பிடுகிறான். அப்போது இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையை நம்ம கவனித்து பார்ப்போமே. அப்போ ரெண்டையும் ஒன்றா தான் ஆண்டவர் நடத்துகிறாரா அப்படின்னா, மேன்மையாய் உயர்த்தப்பட்டான் அப்படின்னா நம்மளை குறித்து வேதாகமம் என்ன சொல்லுகிறது? எபேசியர் ரெண்டு ஏழுல கிறிஸ்து இயேசுவுக்குள் அவரோடு கூட நம்மை எழுப்பி உன்னதங்களிலே அவரோடு கூட உட்காரவும் செய்தார் அப்படின்னு சொல்லி அந்த வசனம் சொல்லுது. அப்போ தேவன் தமக்கு சமமாக நம்மை உட்கார பண்ணியிருக்கிறார் என்பது எவ்வளோ பெரிய மேன்மை. இதை காட்டிலும் ஒரு மேன்மை விசுவாசிக்கு தேவையா? அப்போ தாவீதை போலவே நம்மையும் அவர் உயர்த்தி மேன்மையாய் வைத்திருக்கிறார். அப்போ அவன் சொல்லுகிறான், நான் யாக்கோபின் தேவனால் அபிஷேகம் பெற்ற தாவீது. இன்றைக்கு நம்ம பரிசுத்த ஆவியானவராலே நம்ம அபிஷேகம் பண்ணப்பட்டிருக்கிறோம். அந்த அபிஷேகத்தினாலே நம்ம நடத்தப்படுகிறோம், போதிக்கப்படுகிறோம். அப்போ ரெண்டும் ஒரே போல தான் போய் கொண்டிருக்கிறது. அதே போல பாருங்க, இஸ்ரவேலின் சங்கீதங்களை இன்பமாய் பாடின தாவீது. இன்றைக்கு நாமும் வீடுகள் தோறும் ஆலயங்கள் தோறும் நம்ம கர்த்தரை துதித்து ஆராதிக்கிறோம், மகிழ்ச்சியோடு அவரை நம்ம ஆராதித்து கொண்டிருக்கிறோம். அப்போ பாருங்க, தாவீதுக்கு நடத்தினதை போலவே நம்மையும் நடத்துகிறார். ஆனால் தாவீதை குறித்து இயேசு என்ன சொல்கிறார் அப்படின்னு பார்த்தா, அப்போஸ்தலர் பதிமூணு இருபத்தி ரெண்டுல பார்க்கும்போது, தாவீது தாவீதை என் இருதயத்துக்கு ஏற்றவனாக நான் கண்டேன், எனக்கு சித்தமானவைகளை எல்லாம் அவன் செய்வான் என்று சொல்லி தாவீதை குறித்து க கர்த்தர் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறார். அப்போ ஒரு சாட்சி சொல்கிறார். அப்போ பாருங்க, இன்றைக்கு அவனையும் தாவீதையும் நம்மையும் ஒன்று போல நேசிக்கிறார், ஒன்றாய் நடத்துகிறார்னா அவனை போலவே நம்மை குறித்து சாட்சி சொல்லணும்ல. ஆனால் அது நடக்குதா அப்படின்னா அங்கே தான் நமக்கு குறைவுகள் இருக்கிறது. நம்ம அவருக்கு சித்தமானவைகளை நம்ம செய்கிறோமா? அவருக்கு ஏற்ற போல நம்முடைய வாழ்க்கை இருக்கிறது? அவருடைய இருதயத்துக்கு ஏற்றவர்களாக நம்ம இருக்கிறோமா அப்படின்னா அந்த இடத்துல நாம் சற்று பின்தங்கி இருக்கிறோம் என்று தான் நம்ம சொல்லணும். அதற்காக நம்ம முயற்சி செய்வோம். கர்த்தருக்கு ஏற்றவைகளை, கர்த்தருடைய இருதயத்துக்கு ஏற்றவைகளை, அவருக்கு சித்தமானவைகளை செய்து அவருடைய இருதயத்துக்கு ஏற்றவர்களாக நம்ம காணப்படுவோம். God bless you. அதற்காக ஜெபிப்போம், அதற்காக முயற்சிப்போம். மீண்டும் நாளைக்கு சந்திப்போம்.